மெட்டி அப்படிங்கிறது நம்மளுடைய அம்மா வீட்டில் நமக்கு வாங்கி கொடுக்கணும், நம்ம போட்டுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ எல்லாருக்குமே அது ஒரு பெரிய சங்கடம் என்னென்னா, எனக்கு அம்மா வீடு இல்லை, எனக்கு கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது, அப்போ நான் என்ன பண்ணுறது? அதாவது யதார்த்தமாக யோசனை பண்ணுங்க. இது எதற்காக பிறந்த வீட்டிலேருந்து நமக்கு மெட்டி வரணும்னு சொன்னாங்க அப்படின்னா, பிறந்த வீட்டில் அப்படின்னும் போது நமக்கு நம்ம அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்களுக்கெல்லாம் நம்ம மேலே அக்கறை, அன்பு, பாசம், அரவணைப்பு இதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம குழந்தை அங்கே போயிருக்காது, நல்லா இருக்கணும், அது குழந்தை குட்டி பெற்றுட்டு ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, மெட்டி அப்படின்றத கண்டிப்பாக போடுவாங்க அப்படின்றதுனால பெரியவங்க சொன்ன ஒரு விஷயம். அதனால கணவர் வீட்டில் அன்பு இல்லையா, கணவர் வீட்டில் பாசம் இல்லையா, அவங்க வீட்டில் அந்த அக்கறை இல்லையா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடாதீங்க. எல்லாருக்குமே அந்த அக்கறை இருக்குது. பழங்காலத்துலலாம் இதை வந்து ஒரு சம்பிரதாயமாக கொண்டு வந்தாங்கன்னா அதற்கு காரணம் இதுதான். நம்ம வீட்டு பொண்ணு அங்கே இருக்குது, அது நல்லா இருக்கணும், குழந்தை குட்டி பெற்று சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுனால அவங்க அந்த மெட்டி அப்படின்றத வாங்கி கொடுத்து இந்தாம்மா போட்டுக்கோ அப்படின்னு கொடுக்கும்பொழுது அந்த பொண்ணு போட்டுக்கும். அது வந்து ஆரோக்கியம் நல்லா இருக்கும், அது அவங்களுடைய அந்த வம்சாவளி அப்படிங்கிறது நல்லா தழைக்கும் அப்படின்றதுனால பெரியவங்க சொன்ன ஒரு விஷயமே தவிர அவங்க வாங்கி கொடுத்தாதான் இது போட்டுக்கணும் அப்படின்றது கிடையாது. அந்த காலத்தில் சொன்னாங்க, நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி இப்போது நமக்கெல்லாம் நாமளே தான் எல்லாமே செஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது இல்லையா? அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கணவர் வீட்டுக்கு நம்ம வந்துட்டோம்னா கணவர் தான் அம்மா அப்பா நண்பர் எல்லாமே கணவர் தான் நமக்கு. அதனால் நமக்கு அம்மா வீடு இல்லை, அம்மா வீடு சைடு யாரும் இல்லை அப்படின்னும் போது நம்மளுடைய கணவரே நமக்கு அம்மா அப்பாவை நினச்சி அவர்கிட்டயே மறுபடியும் போட்டுக்க வேண்டியது தான்.